மூணார் டவுனில் பல இடங்களில் வைக்கப்பட்டுள்ள டிவைடர்கள் தொடர்ந்து விபத்துகளுக்கு காரணமாகி வருகின்றன. ஒரு வாரத்திற்குள் ஏராளமான விபத்துக்கள் டிவைடர்கள் மூலம் ஏற்பட்டுள்ளது. கவனமில்லாமல் அமைக்கப்பட்டுள்ள டிவைடர்கள் தான் விபத்துக்களுக்கு காரணமாகியுள்ளது. மூணார் டவுனில் ரீஜனல் அலுவலகம் அருகிலுள்ள டிவைடரில் தமிழ்நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகளின் டெம்போ டிராவலர் இடித்து விபத்து ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து டிவைடர் சேதமடைந்து வாகனமும் சேதமடைந்தது. அன்றைய தினம் மாலை வேறொரு காரும் சென்ட்ரல் ஜங்ஷனில் உள்ள டிவைடரில் இடித்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் காயங்களின்றி தப்பினர். இரவு நேரங்களிலும் இதுபோன்ற ஏராளமான விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. பெரிய வளைவில் வைக்கப்பட்டுள்ள உயரம் குறைந்த டிவைடர்கள் ஓட்டுநர்களின் கண்களில் படாமல் விபத்துகள் ஏற்படுகின்றன. ஒரு மாதத்திற்கு முன்பு சென்ட்ரல் ஜங்ஷனில் டிவைடரில் வாகனம் இடித்து கவிழ்ந்து கர்ப்பிணி பெண் உட்பட இரண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டது. கவனமில்லாத முறையில் அமைக்கப்பட்டுள்ள டிவைடர்கள் விபத்துகளுக்கு காரணமானதாக செய்திகள் வெளியிட்ட போதும் நடவடிக்கை இதுவரை எடுக்கப்படவில்லை.
டிவைடர் வச்சுட்டு அந்த டிவைடர்னால நிறைய அபகடம் உண்டாகுது. அந்த டிவைடரில் ஒரு சிக்னேச்சர் போர்டு இல்லை, ஒரு லைட்டிங் போர்டு இல்லை. அதனால் வரக்கூடிய டூரிஸ்ட்டுகளுடைய வாகனமாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய வாகனமாக இருக்கட்டும், டிவைடரில் தட்டி மிகப்பெரிய அபகடங்கள் உண்டாகக்கூடிய சாகச்சரியம் உண்டாகுது. நிறையா வாகனங்கள் தினந்தோறும் அந்த இடத்துல, இப்போ மூணார் டவுனில் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஐஎன்டிசி ஆஃபீஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டிவைடராக இருக்கட்டும் சரி, இது எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய அபகடங்கள் உண்டாகி கொண்டிருக்கு. அதனால் உடனடியாக உத்தரவாதப்பட்ட ஆளுகள், பிடபிள்யூ சார்ந்திருக்கக்கூடிய உத்தரவாதப்பட்ட ஆளுகள் அந்த டிவைடருக்கு வேண்டிய சம்விதானங்கள் ஒன்று சிக்னேச்சர் போர்டு இல்லை லைட்டிங் போர்டு உண்டாக்க வேண்டும் என்று மூணார் மண்டலம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக உங்களை கேட்டு.
டவுனில் R O junction, central junction, Nallathanni junction போன்ற இடங்களில் டிவைடர்கள் அதிகமாக உள்ளன. உயரம் குறைந்ததும் பெரிய வளைவுகளில் தொடங்கும் விதத்திலுள்ள இவைகள் விபத்துகளை ஏற்படுத்தி வருகிறது. மழைக்காலங்களில் இரவு நேரங்களில் டிவைடர்கள் ஓட்டுநர்களின் கண்களில் படுவதில்லை. டிவைடர்களில் ஒரு இடத்தில் கூட ரிஃப்ளெக்டர்கள் இல்லை. டிவைடர்களில் பெயிண்ட் அடிக்க வேண்டும் என்றும் ரிஃப்ளெக்டர்கள் வைக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் பலமுறை கேட்டுக்கொண்ட போதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. News bureau, Munnar.